அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் முருகபிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு 2026 தேர்தல் என்ன நடக்கும் மு.க.ஸ்டாலின் அவர்களுக்கு. இது அவருடைய ஜாதகம் பாருங்கள். இவர் 1/3/1953 இரவு 7:02 மணி 7:02 இரவு சென்னையில் பிறந்த ஜாதகம். இவர் முதலில் முதலமைச்சர் ஆகும் பொழுது 2021 மே மாதம் முதலமைச்சர் ஆகும் பொழுது அவருக்கு நடந்த காலம் சனி தசையில் சூரிய புக்தி. சூரியன் லக்னாதிபதி பௌர்ணமி சந்திர ஒளியில் அதிக சுபத்துவமாக இருக்கிறார். அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியன். அரசு அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியன் சுபத்துவமாக இருக்கக்கூடிய அந்த அமைப்பில் சனி தசை சூரிய புக்தியில் அவர் அதிகார பதவியான முதலமைச்சர் பதவியை 2021 மே மாதம் முதல், மே மாத கடைசி முதல் இவருக்கு அந்த அதிகார பதவி முதலமைச்சருக்கான இந்த சூரிய புக்தி தொடங்கின உடனே முதலமைச்சர் ஆக்கியது. இந்த சூரிய புக்தி 2022 வரை இருந்தது. ஒரு வருடத்திற்கு ஒரு வருடம் மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தை பதவி அந்த முதலமைச்சர் என்ற அந்த பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தோடு ஒரு புகழை அவருக்கு தந்தது ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு. பிறகு சந்திரபுக்தி, அதுவும் விரையாதிபதி, செலவுகள் விரயத்தை கொடுக்கக்கூடிய அதிபதி, அதுவும் நல்லபடியாக ஒளி பொருந்திய சந்திரனாக இருக்கிறது. அடுத்து புக்தி நல்லது செய்தது. அதுக்கடுத்து செவ்வாய் புக்தி, எல்லாமே நல்லது. இவருக்கு பிரச்சனை எங்க உருவாச்சுன்னா, போன இப்போ 2025 ஜனவரி மாதம் சனி தசையில் ராகு புக்தி தொடங்கியது. இந்த சனி தசை ராகு புக்தி, ராகு ஆறாம் இடத்திலே இருக்கிறார். லக்னத்துக்கு ஆறாம் இடம், நோய், எதிரி, கடன், வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலம், அவமானம், அத்தனை வகையான பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு இந்த சனியை போலவே பிரச்சனையை கொடுக்கிற வேலையை தான் இந்த லக்னத்துக்கு, சிம்ம லக்னத்துக்கு செய்வார். சிம்ம ராசி சிம்ம லக்னம் இவர். அப்ப ராகு புக்தியிலிருந்து எதிரிகள், மிகப்பெரிய எதிரிகள் அவருக்கு உருவாகி விட்டார்கள். அவருக்கு பிரச்சனைகள் தொடங்கி விட்டது. போன ஜனவரி மாதத்திலிருந்து 2025 ஜனவரியிலிருந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு, எதிரிகள் அவருக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு உருவாகிவிட்டது. அந்த ராகு புக்தி அவருக்கு சனி தசை ராகு புக்தி 2027 நவம்பர் வரை இருக்கிறது. 2027 நவம்பர் 16ஆம் தேதி வரை அவருக்கு பிரச்சனை காலமாக உள்ளது. ஒண்ணு. அதற்கடுத்து அவருக்கு அதே 2025 இந்த வருடம் 25 ஜனவரி மாதம் அவருக்கு அஷ்டம சனியும் தொடங்கிவிட்டது. இந்த சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியும் மிகப்பெரிய அஷ்டம சனியில் எந்த ஒரு நன்மையும் செய்யாது. என்னதான் யோக ஜாதகமாக இருந்தாலும் அஷ்டம சனி நல்லது செய்யாது, அது பிரச்சனையை செய்தே தீரும். ஏனென்றால் எட்டாம் இடம் வம்பு வழக்கு, ராசிக்கு எட்டாம் இடம் வம்பு வழக்கு, அசிங்கம், கேவலம், அவமானம் அத்தனை பிரச்சனையை கொடுக்கக்கூடிய எட்டாம் இடத்தில் சனி இருந்து கொண்டு அவர் தன்னுடைய தன்னுடைய மூணாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்த்து தொழிலை கெடுப்பார். அப்ப அரசியல் தொழிலே அவருக்கு கெடுப்பார் இந்த அஷ்டம சனி. அதற்கடுத்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக சனி ரெண்டாயிரம் பேச்சு அவருடைய பேச்சால பெரிய அதிகாரத்தை செய்ய முடியாத அளவுக்கு பேச்சு, பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாத்திலையும் பிரச்சனையை கொடுப்பார். குடும்ப விஷயம் எல்லாத்திலையும் பிரச்சனையை கொடுக்கிற அந்த அமைப்பும் பண்ணுவார். அதற்கடுத்து தன்னுடைய 10ஆம் பார்வையாக சனி ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அதிர்ஷ்டத்தை கெடுக்கக்கூடிய வேலையை செய்வார். இதனால்தான் அஷ்டம சனியில் ஒருவர் தோல்வி அடைவதற்கான காரணம். அஷ்டம சனியில் இவருடைய தந்தையார் கலைஞர் அவர்களே தோல்வி அடைந்துள்ளார். அதே போன்று அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் தோல்வி அடைந்துள்ளார்கள் அஷ்டம சனியில். எனவே அஷ்டம சனி கண்டிப்பாக வெற்றியை தராது, அதில் எந்த மாற்றம் கிடையாது. இங்கு கூடுதலாக அவருக்கு சனி தசையில் ராகு புக்தி வேறு நடந்து கொண்டிருக்கிறது. எதிரி பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு, நோய், எதிரி, கடன், வம்பு வழக்கு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அது 2027 நவம்பர் வரை வேறு இருக்கிறது. 27 ஜூன் வரை அஷ்டம சனி இருக்கிறது. 2027 ஜூன் வரை அஷ்டம சனி அவருக்கு பிரச்சனை. அது ஜூனுக்கு அப்புறமும் நவம்பர் வரை இந்த ராகு புக்தி இருக்கிறது. எனவே தொடர்ந்து அவருக்கு பிரச்சனைக்குரிய காலம்தான் அதிகமாக உள்ளது என்பதால் இவருக்கு முதலமைச்சர் ஆகக்கூடிய அந்த அமைப்பு இந்த காலகட்டத்தில் இல்லை. போன முறை அவர் முதலமைச்சர் ஆவார் என்று நான் சொல்லியிருந்தேன். இந்த சூரிய புக்தி வருவர் போன எலெக்ஷனுக்கு முன்னாடி 3 மாசத்துக்கு. அப்போ யூடியூப் சேனல் எந்த இல்லை. அந்த மற்ற திமுக நிர்வாகிகளுக்கெல்லாம் தெரியும், ஃபேஸ்புக்கில் எல்லாம் நான் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்து முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த முறை அவருக்கு அஷ்டம சனி அந்த வாய்ப்பை தராது. அவருக்கு எல்லாமே அஷ்டம சனியும் பிரச்சனை, ராகு புக்தியும் பிரச்சனைக்குரிய அமைப்பில் இருப்பதால் அவருக்கு முதலமைச்சர் என்ற அந்த அமைப்பு கிடைக்காது என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் ஒரு மனிதனை ஜாதகம் எப்படி செயல்படுகிறது என்றது உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன். அஷ்டம சனி யாரை எப்படியாப்பட்ட உயரத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு நன்மையை மகிழ்ச்சியை தராது, பிரச்சனைகளை தான் தரும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.